எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நமக்கு வந்து தமிழ்நாட்டுல அடுத்தடுத்து வந்து ஒரு என்ன சொல்றது, நமக்கு வந்து நம்ம அப்படியே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய நிறைய சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா வந்து ஒரு போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்துல நம்ம தமிழ்நாடு பேரு தான் அடிபட்டுச்சு. அதோடைய மதிப்பு கிட்டத்தட்ட 2000 கோடி. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சென்னையில கிட்டத்தட்ட 1400 கிலோ தங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பிடிபட்டிருக்கு. அதுவும் நம்ம எலெக்ஷன் கமிட்டி வந்து அந்த பறக்கும் படை அவங்க வந்து இந்த டியூட்டியை பார்க்கும்போது அந்த தங்கம் வந்து பிடிபட்டிருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா குன்றத்தூர் அருகே கிட்டத்தட்ட 1400 கிலோ எடை கொண்ட தங்கம் வந்து நமக்கு ரயில்ல மாடி இருக்கு. அதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா அதுல வந்து 1000 கிலோ தங்கத்துக்கு உரிய ஆவணம் இல்லை, வெறும் 400 கிலோ தங்கத்துக்கு மட்டுமே உரிய ஆவணம் இருக்கு. சோ ரெண்டு வண்டி வந்திருக்கு. ஒரு வண்டி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 400 கிலோ தங்கத்தை எடுத்துட்டு வந்திருக்கு. இன்னொரு வண்டி பாத்தீங்கன்னா 1000 கிலோ தங்கத்தை எடுத்துட்டு வந்திருக்கு. அந்த ரெண்டு வண்டியும் வண்டியை பார்க்கும் போதே ரொம்ப வந்து ஒரு செக்யூரிட்டியோட, ஒரு பக்கா ஒரு செக்யூரிட்டி பிரிகாஷனோட அந்த வண்டி வந்திருக்குது. என்ன வண்டியே நமக்கு இவ்வளவு பாதுகாப்போட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை நிறுத்தி விசாரிக்கும் போதுதான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த தகவல் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அந்த வண்டியில வந்திருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஆளர்களும் அதனுடைய வாகனத்தை இயக்குன என்ன சொல்றது டிரைவரும். அதுல வந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுல இன்னும் எந்த மாதிரி எல்லாம் இன்னும் பெரிய விஷயங்கள்லாம் சம்பவம்னு சொல்லுவாங்க இல்லையா, பெரிய பெரிய சம்பவங்கள் எல்லாம் இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு வந்து மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரியான சம்பவங்கள் இதெல்லாம். சிம்பிளா ஒரு விஷயம், எலெக்ஷன் டைம் நம்ம வந்து ஒரு கார்ல ஒரு 50,000க்கு மேல கொண்டு போனாவே என்ன பண்ணிடுறாங்க, ரீசன் சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சீஸ் பண்ணிட்டு கொண்டு போயிடுறாங்க. இவ்வளவு கிட்டத்தட்ட 1400 கிலோ தங்கம் வந்து இங்க வந்து வந்திருக்குது. அதுவும் எலெக்ஷன் டைம்ல ரொம்ப டேரா ரொம்ப தைரியமா அந்த தங்கத்தை வந்து வெளியே எடுத்துட்டு வராங்க. அதுவும் 1000 கிலோ தங்கத்துக்கு எந்த ஆவணமும் கிடையாது, வெறும் 400 கிலோ தங்கத்துக்கு மட்டுமே ஆவணம் இருக்கு. இந்த எது வழியா வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து chennai ஏர்போர்ட்ல தான் நமக்கு இந்த வியா நமக்கு வந்து பிளைட் மூலியமா இந்த தங்கம் வந்து ஏர்போர்ட்ல வந்து இறங்கி அந்த ஏர்போர்ட்ல இருந்து கஸ்டம்ஸ் எல்லாம் தாண்டி கஸ்டம்ஸ் எல்லாம் என்ன சொல்றது கிளியர் ஆகி இது வந்து 400 கிலோவுக்கு மட்டுமே உரிய ஆவணத்தோடும் 1000 கிலோவுக்கு எந்த ஒரு ஆவணமும் இல்லாம அந்த பொருள் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு பெரிய ஒரு கேள்வியும் பெரிய அதிர்ச்சியும் கொடுக்குது. எப்படி ஒரு ஏர்போர்ட்ல இருந்து இந்த பொருள் பலதரப்பட்ட சோதனைகளை பலதரப்பட்ட அதிகாரிகளை எல்லாம் தாண்டி இந்த தங்கம் எப்படி வெளியே வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு வந்து பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு அதிர்ச்சின்னே சொல்லலாம். ஸ்ரீபெரும்புதூர் கோட்டாட்சியரிடம் வந்து இந்த தங்கத்தை வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. இது அடுத்தது வருமான வரி அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த தங்கம் வந்து அவங்களுடைய இது போகும்போது இது எதன் வழியா இது வந்து என்ன அடிப்படையில தங்கம் கொண்டு வந்தாங்க, இது எல்லாமே வருமானத்துறை வந்து இது விசாரிக்க இருக்கிறாங்க. இதை வந்து யாரு பிடிச்சாங்க அப்படின்னா நிலை கண்காணிப்பு குழுவினர் மற்றும் பறக்கும் படை. நிலை கண்காணிப்பு குழுவினர்னா நமக்கு இந்த தேர்தல் சமயத்துல வந்து அந்த கேமராலாம் வச்சுட்டு ஒவ்வொரு வண்டியா நம்ம திறந்து பார்க்கும்போது வீடியோ எடுப்பாங்க இல்லையா? சோ மத்த டைமா இருந்திருந்தா கூட இது என்ன ஆயிருக்கும், எஸ்கேப் ஆகி போயிருக்கும். இப்ப எலெக்ஷன் டைமுங்கும் போது ஒரு வண்டியை பிடிச்சாங்கன்னா ஜென்ரலா அவங்க ரேண்டமா தான் என்ன பண்றாங்க, ஒரு சோதனை பண்றாங்க. அந்த சோதனை பண்ணும்போது உடனே கேமரா ஆன் பண்ணிடுறாங்க. நமக்கு பறக்கும் படை இருக்கிறாங்க, அந்த நிலை குழுவினர்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களும் இருக்கிறாங்க. சோ இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, இதை வந்து நிலை கண்காணிப்பு குழுவும் பறக்கும் படையும் என்ன பண்றாங்க, உடனே கேமரா ஆன் பண்ணிட்டு அந்த உள்ள எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சதுனால யாரும் என்ன பண்ண முடியாது, எஸ்கேப் ஆக முடியாது. ஏன்னா ரெக்கார்ட் ஆயிடுது. இது இப்படி பார்க்கும்போதுதான் என்ன இருக்குன்னா இது மாட்டிருக்கு. இப்போ வர 19ஆம் தேதி நமக்கு எலெக்ஷனு. இந்த எலெக்ஷனை டைம்ல தான் இந்த நிலை கண்காணிப்பு குழுவும் பறக்கும் படையும் சோதனை போடுறாங்க. எல்லா இடத்துலையும் எங்க வேணா ரேண்டமா நிப்பாங்க அப்படிங்கறத தெரிஞ்சும் நமக்கு வந்து இது மாட்டிச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி தைரியமா இதை கொண்டுட்டு வராங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய பேக்ரவுண்டுக்கு பின்னாடி அதை யாரெல்லாம் இருக்கிறாங்க, பின்னணியில யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்குது. ரெண்டாவது, இந்த வண்டியில இவ்வளவு தங்கம் வருது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் வந்துதான் இந்த வண்டியை பிடிச்சாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா இவ்வளவு தங்கம் வந்து இந்த வண்டியில வருதுங்கிறது அவங்க எப்படி தெரியும்? இன்னொன்னு சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆளுங்க கையில ஒரு 1 லட்ச ரூபாயோ 2 லட்ச ரூபாயோ கார்ல எடுத்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை, இல்ல டூ வீலர்ல கொண்டு போக சூழ்நிலை, இந்த எலெக்ஷன் டைம் சொல்றேன், கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை, ஒரு கிரைய ஒரு லேண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக போறாங்க, இல்ல வேற ஏதாவது பர்பஸ்க்காக ஒரு மணி எடுத்துட்டு போறாங்கன்னா என்ன பண்றாங்கன்னா கார்ல பணத்தை வச்சுக்கிட்டு டூ வீலர்ல ஒருத்தருக்கு அனுப்புறாங்க. முன்னாடி போய் பாருங்க, அங்க ஏதாவது வந்து இந்த மாதிரியான பறக்கும் படையோ நிலை கண்காணிப்பு குழு ரெண்டு பேருமே நின்று இந்த வந்து ஏதாவது பணத்தை பிடிச்சி அதை செக் பண்ணிட்டு இருக்காங்களா, வாகனத்துல செக் பண்ணிட்டு இருக்காங்களா, இங்க நிக்கிறாங்களா அங்க நிக்கிறாங்களான்னு பாருங்கன்னு ஒரு டியூப்லரை முன்னாடியும் ஒரு டியூப்லரை பின்னாடியும் வச்சுட்டு அவங்க போன்ல எப்படின்னு சுச்சுவேஷனை பார்த்துட்டு தான் கொண்டு போறாங்க. 100 கோடி மதிப்புள்ள இந்த தங்கத்தை எடுத்துட்டு போகும்போது இந்த மாதிரியான ஒரே முன்னேற்பாடெல்லாம் பண்ணாம கொண்டு போயிருப்பாங்களா, அவ்வளோ அசால்ட்டா கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அப்போ யாரோ ஒருத்தங்க இவங்களுக்கு என்ன பண்ணிருக்கலாம், ஒரு இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம், இது மாதிரி வண்டியில இது வருதுன்னு. அத எலெக்ஷன் டைம் வந்து நீங்க கொண்டு போங்க, ஒண்ணும் ஆகாது, எடுத்துதான் ஒண்ணும் ஆகாது அப்படிங்கிற ஏதோ ஒரு கான்பிடென்ட்ல தான் கொண்டு வந்திருக்கலாம். இது என்ன அடுத்தது இது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுதுன்னா, இந்த தங்கத்தை பணமாக மாற்றி நம்ம தேர்தல் செலவுக்காக இந்த தங்கம் வந்து பணமாக மாற்றப்பட்டு தேர்தல் செலவு கொண்டு போக போகுதா, அதாவது தேர்தல் செலவுக்கு இது செலவிட போகுதா, அதுக்கான ஒரு என்ன சொல்றது கேஷா கொண்டு போக முடியாது, அதுக்காக தான் தங்கம் கொண்டு போறாங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் இது விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க வந்து நமக்கு வந்து மாடுச்சுன்னா, வண்டலூர் மீஞ்சூர் சாலையில குன்றத்தூர் மேம்பாலம் பக்கத்துல இந்த வண்டியை வந்து சிக்கி இருக்குது. இதுல ரெண்டு முதலே சொன்ன மாதிரி ரெண்டு லாரியில வந்து இருக்குது. ஒரு லாரியில 1000 கிலோவும் ஒரு லாரியில 400 கிலோவும். இதுல 400 கிலோவுக்கு எல்லாமே ரெக்கார்டு இருக்கு, 1000 கிலோவுக்கு எந்த ரெக்கார்டும் இல்லை. சரி, இந்த தங்கம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது இது ஹாங்காங்ல இருந்து பிளைட் வழியா நமக்கு வந்து chennai ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கி இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 1400 கிலோ பிளைட்ல கொண்டு இருக்காங்க அப்படின்னா அந்த நாட்டுல கஸ்டம்ஸ் இருக்கு, இந்த வந்து இறங்கக்கூடிய நம்ம கண்ட்ரியில நம்ம ஏர்போர்ட்ல கஸ்டம்ஸ் இருக்கு. இப்போ உள்ள இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் ஏதாவது இதுல தொடர்பு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கேள்வி வருது. அதுதான் வருமான வரித்துறையும் இதெல்லாம் விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வண்டி அங்கிருந்து ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது பாத்தீங்கன்னா பிரைவேட் செக்யூரிட்டி அந்த கம்பெனி இருப்பாங்க இல்லையா, செக்யூரிட்டி கொடுக்கக்கூடிய கம்பெனி, அவங்களுடைய செக்யூரிட்டி பந்தோபஸ்தோடு இந்த லாரி வந்து நம்ம முதலே சொன்ன மாதிரி உள்ள இருக்கக்கூடிய அந்த, ஏன்னா உள்ள இருக்கிற தங்கம் அப்ப எவ்வளவு பாதுகாப்பா அதை கொண்டு வந்திருப்பாங்க, அந்த அளவுக்கு பாதுகாப்பு சேவை வந்து ப்ரிகாஷனோட இந்த வண்டி கொண்டு வந்திருக்காங்க. இதுல இருந்து இன்னும் எதுவும் பிரிச்சு பார்க்கல, வந்து என்கொயரி பண்ணும்போது இதுல 1000 கிலோ இருக்கு, அதை 400 கிலோ இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியை உள்ள விட்டு எல்லாம் வந்து பிரிச்சு பார்க்கும்போது தான் தெரியும் இது நிஜமாவே 1000 கிலோ இருந்துச்சா, இல்ல 1000 கிலோ தான் இருக்குதா, இல்ல இன்னும் அதிகமா இருக்குதா அப்படிங்கிறது வந்து இத உள்ள வந்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். இப்ப இந்த கேள்வி என்னன்னா, இது இந்த தங்கம் யாருடையது, இதோடைய உரிமையாளர் யார், யாருக்காக இது போகுது அப்படிங்கிற கோணத்துல இதெல்லாம் விசாரிக்க போகுது. அடுத்தது வந்து இந்த விசாரணையில வந்து பாத்தீங்க அப்படின்னா உரிய ஆவணம் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, ஒருவேளை அவங்க அந்த வந்து வழி பில்லுன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு பில் போட்டு டிரைவர் கையில கொடுப்போம். இந்த மாதிரி ஏதாவது பிடிச்சாங்க அப்படின்னா அந்த கூட்ஸுக்கான ஒரு பில்ஸை காமிக்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி அந்த ரோட்ல காமிக்கிறதுக்கு பில்லு இல்லாம அங்க ப்ராப்பரான ஒரு பில் இருந்துச்சு அப்படின்னா இது பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாம உண்மையாவே இதுக்கு பில் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா இது எப்படி கஸ்டம்ஸை தாண்டி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகள் எல்லாருமே இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வருவாங்க. எல்லாருமே என்ன ஆவாங்க, பெரிய அளவுல இந்த பிரச்சனையில மாட்டுவாங்க. முதலே சொன்ன மாதிரி இந்த பணம் தங்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு, அதாவது நம்ம பிளான் பண்ண குடோனுக்கு போகும்போது அந்த குடோன்ல இருந்து இப்போ வந்து அந்த லாரி கிளம்பி வருது இல்லையா, அதுல ஒரு டெஸ்டினேஷன் பாயிண்ட்ல போய் அங்க வந்து ஒரு குடோன்ல எல்லாமே வந்து அன்லோடிங் பண்ணிட்டு அங்க இருந்து எல்லா தங்க நகை வியாபாரிகளுக்கும் யாரெல்லாம் ஹோல்சேல் பண்றாங்களோ, யாரெல்லாம் தங்கத்தை டீல் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுக்குற மாதிரியான பிளான். ஸோ அப்ப அது யாருக்கெல்லாம் வந்து போக போகுது, இல்லை அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி எல்லாருக்குமே சேர்த்து இந்த தங்கத்தை எடுத்து வந்தாங்களா, இல்ல ஒரு மோனோபோலியா இருக்கிறவரு இதை அவருடைய ஓன் ரிஸ்க்ல கொண்டுட்டு வந்துட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாரா, இப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்து கேள்விகளை எழுப்பிட்டு இருக்கு. நான் முதலே சொன்ன மாதிரி இது உரிய ஆவணம் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இது வந்து என்ன சொல்லுவாங்க, தூக்கி அப்படியே அரசுடைய கருவூலத்துக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து உரிய ஆவணம் இல்லாம வந்திருக்கு, இது அரசுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி அப்படியே கருவூலத்துக்கு கொடுத்துருவாங்க. அப்படி கருவூலத்துக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வெளியே எடுக்க முடியாது. இது மாதிரி எல்லாம் வந்து செய்தி வருது. ஆனா இவ்வளவு தூரம் எலெக்ஷன் டைம்ல ஒரு சோதனை எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சு அவங்க தைரியமா கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு பெரிய பின்புலம் கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இது மாதிரி போன ஒரு எலெக்ஷன்ல, சில எலெக்ஷன்ல, அதாவது நான் சொல்றது போன எலெக்ஷன்ல ஒரு எலெக்ஷன்ல கண்டக கண்டக பணம் வந்து பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பணம் என்ன ஆச்சு, எங்க போச்சு, எந்த தகவலுமே நமக்கு தெரியல. இப்போ 1400 கிலோ தங்கம் வந்து மாட்டிருக்குது. இதுவும் பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அடுத்தது, நமக்கு இது சம்பந்தமான செய்திகள் எல்லாமே வெளியே வருமா இல்ல வெளியே வராமலே அது அப்படியே போயிருமா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியல. ஸோ முதல்ல ஆரம்பத்துல இந்த வீடியோடைய ஆரம்பத்தை சொன்ன மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பெரிய பெரிய அளவுக்கு உண்டான சம்பவம் பண்ண முடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஸோ இன்னும் அடுத்தடுத்து எக்ஸைட்மெண்ட் நடக்கலாம் தமிழ்நாட்டுல. இது மாதிரியான வேலைகள் எல்லாம், இது மாதிரியான ஒரு என்ன சொல்றது பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு நமக்கு எதிர்காலத்துல வருங்காலத்துல நமக்கு அதுவும் கூட ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.